இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று கவிஞர் வாலி அவர்களுடைய நினைவு தினம். அவர் 15,000 பாடல்களுக்கு மேலே எழுதியிருக்காரு. அதில் ஒரு சில பாடல்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சின்ன தம்பினாலே இந்த பாடல் எல்லாருக்குமே நினைவு வரும். எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்ல கூடும்? கண்ணீரை குடம் கொண்டு வடிச்சாலும் கூட என்னாலும் அழியாமல் வாழும். யார் யார்க்கு எதுவென்று விதி போடும் பாத போனாலும் வந்தாலும் அதுதான். மனிதர்கள் சில நேரம் நிறமாறலாம், மனங்களும் அவர் குணங்களும் தடமாறலாம். நிலவினை நம்பி இரவுகள் இல்லை, விளக்குகள் காட்டும் வெளிச்சத்தின் எல்லை. ஒரு வாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன். மனசு உடுத்தின கவல துணி எடுத்து அவள் தெரியதற்கு இனி இருக்கும் கண்ணீரையும் ஏற்றம் நீ போட்டெடு. அளவா இங்கே வந்தோம், ஆடு பாடு ஆனந்தமா ஹோய். ஒன்னா ரெண்டா அவருடைய பாடல் வரிகளை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு முறை பிறந்தேன் உலகை காண்பதற்கு அல்ல, உன் அழகை காண்பதற்கு. ஒரு முறை வளர்ந்தேன் இளமை காலத்திற்கு அல்ல, உன் வருகை காலத்திற்கு. ஒரு முறை தவித்தேன் இசையை கேட்பதற்காக அல்ல, உன் குரலை கேட்பதற்காக. பலமுறை துடித்தது என் இதயம் உயிர் வாழ்வதற்காக அல்ல, உன்னோடு வாழ்வதற்கு. கவிஞர் வாலி. இன்றைய தினம் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.